ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பதற்றங்கள் அதிகரிக்கும் இந்த வேளையில் ஒரு இடம் மட்டும் தாக்குதல்களிலிருந்து தப்பியுள்ளது. அதுதான் கார்க் தீவு. என்னதான் இந்த கார்க் தீவு? ஏன் இது இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? பாரசீக வளைகுடாவில் அமைந்துள்ள கார்க் தீவு ஈரானின் முக்கிய எண்ணெய் ஏற்றுமதி முனையமாகும். நாட்டின் 90% அதிகமான கச்சா எண்ணெய் ஏற்றுமதி இங்கிருந்துதான் நடைபெறுகிறது. அதனால் ஈரானின் பொருளாதாரத்தின் இதயத் துடிப்பு என்றே கார்க் தீவைச் சொல்லலாம். சமீபத்தில் இஸ்ரேல் ஈரானின் பல எரிசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. ஆனால் கார்க் தீவை மட்டும் அவர்கள் குறிவைக்கவில்லை. ஏன்? கார்க் தீவின் மீதான ஒரு தாக்குதல் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். இது உலக எண்ணெய் சந்தையை புரட்டி போடுவதோடு ஒரு பிராந்திய போருக்கும் வழிவகுக்கலாம். உலகின் 1/5 பங்கு எண்ணெய் கடந்து போகின்ற ஹார்முஸ் ஜலசந்திக்கு அருகில்தான் கார்க் தீவு அமைந்துள்ளது. கார்க் தாக்கப்பட்டால் இந்த ஜலசந்தியை மூடக்கூட ஈரான் தயங்காது என்கின்றனர் நிபுணர்கள். தற்போது ஈரான் கார்க் தீவிலிருந்து எண்ணெய் ஏற்றுமதியை அதிகரித்துள்ளது. தாக்குதல் அபாயத்தை கருத்தில் கொண்டு மிகுந்த எச்சரிக்கையுடன் ஒவ்வொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால், கார்க் தீவு இந்த மோதலில் ஒரு ரெட் லைன், அதாவது அபாயக்கோடாக தொடர்கிறது. இப்போதைக்கு இந்த முக்கிய மையம் ஒரு பெரிய போரின் விளிம்பிலிருந்து உலகை தடுத்து நிறுத்துகிறது.